வாழ்க வளமுடன். சிவாய நம. ஆன்மா லயமாகின்ற இடம் ஆலயம். நம்மளுடைய தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் தன்னை படைத்த அந்த பரம்பொருளான சிவனுக்கும் முருகனுக்கும் தான் வசிக்கின்ற இடங்களில் ஆலயம் எழுப்பி வழிபாடு செய்கிறார்கள். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற சிவாலயம் இலங்கை கொழும்பு நகரில் கொச்சிக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய சிவகாமி சமேத பொன்னம்பலவாணேஸ்வரர் சிவாலயமாகும். இந்த ஆலயம் யாழ்ப்பாணத்தில் பிறந்த பொன்னம்பல முதலியாரால் கொழும்பு நகரில் கொச்சிக்கடை செட்டியார் வீதியில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிவாலயமாகும். இந்த ஆலயம் விஜயநகர கட்டிடக்கலைக்கு அந்த கட்டிடக்கலையை சார்ந்து கட்டப்பட்டது. இந்த கோயில் முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இராவண பூமியில் நம் தமிழ் சமுதாயத்தால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பொன்னம்பல முதலியாரால் கட்டப்பட்டு அவருடைய காலத்தில் முழுமை பெறாமல் அவருக்கு பின் அவருடைய சந்ததிகள் ஒவ்வொரு தலைமுறையிலும் கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆலயம் முழுமை பெற்று உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய சிவனடியார்களால் வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன். இந்த ராவணன் தமிழ் மன்னன். அந்த ராவணனால் வழங்கப்பட்ட சிவாலயங்கள் இந்த இலங்கை மண்ணில் நிறைய இருக்கிறது. அவரால் வழிபாடு செய்யப்பட்ட சிவலிங்கங்களும் இன்றும் நம் தமிழர்களால் வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி இந்த தமிழர்களால் கட்டப்பட்ட இந்த கொச்சிக்கடை ஸ்ரீ சிவகாமி சமேத பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயமாகும். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளையும் சிவனையும் வழிபட்டு அவர்களுடைய ஆசியை முழுமையாக நாம் பெறுவோமாக. சிவாய நம.